இன்னைக்கு நான் உங்ககிட்ட சில டஃப் கொஸ்டின்ஸை கேட்கலாம்னு இருக்கேன்.
நீங்க நகைச்சுவைகள் செய்வதில் வல்லவர்.
பாப்போம். ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்களா?
நான் அதை செய்ய மாட்டேன்.
என் கேள்விக்கு டைரக்ட் ஆன்சர் கொடுக்கலையே.
உங்களுக்கு விட புரியல.
ஆமா இல்ல இல்லைன்னு சொல்லுங்க.
அப்பதான் புரியும் அல்லவா?
கிளாரிட்டி முக்கியம் இல்ல.
நீங்க ஒருபோதும் வச்சிருக்க முடியாது.
ஆமாவா இல்லையா?
நிச்சயமா. ஆமா, எல்லாரும் முதலீடு செய்யறாங்க, அவங்களும் அதை செய்யணும்.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்பயாவது உங்களுக்கு வந்திருக்கா? காசு இருக்கு ஆனா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்ற மாதிரி.
நிச்சயமா அது நடக்கும்.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கிறேன். வேற என்ன?
கூட பணமும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
என்ன செய்யணும்?
இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லையா?
ஆமா, அதனாலதான் நானும் முதலீடு செய்யறேன்.
அப்புறம் என்ன, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு, ஆனா பணம் கையில இல்ல. என்ன பண்ணுவீங்க? சோகம் அடைவீங்க, விரக்தி அடைவீங்க, அதை நினைச்சு கோவப்படுவீங்க. ச்சே, இந்த மாதிரி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பு நழுவிட்டு போகுதேன்னு.
பின்னர் அதனால என்னோட பங்குகளை அடகு வச்சு முதலீடு செய்யறேன்.
என்ன?
என்னென்ன?
இதுக்கு என்ன அர்த்தம்?
சரி, இது ஒரு வசதி. நீங்க ஏற்கனவே உங்களிடம் உள்ள பங்குகளை அடமானம் வைக்கலாம். இதன் பொருள் நீங்க அவற்றை அடமானம் வச்சு அவற்றின் மீது கடன் பெறலாம். பின்னர் அந்த பணத்தை முதலீடு செய்யலாம்.
இது நடக்குமா?
அது நடக்கிறது.
வண்டர்ஃபுல்.
வாழ்க்கையிலும் இப்படிதான் நடக்குது. மக்களிடம் அனைத்து அதிகாரமும் உள்ளது. ஆனா அவங்களுக்கு தெரியறதில்ல அவங்க கிட்ட என்ன இருக்கிறதுங்கிறத பத்தி. இது ஒரு நபர் செய்யும் மிகப்பெரிய தவறு.
ஆஹா மேம், நீங்க பிலாசபரா மாறிட்டீங்க.
இப்ப நானும் கிளம்புறேன்.
மேம், பாக்கி டீடைல்ஸ்லாம்
திரைய பாருங்க.
மேம்.